அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பாலாவின் சத்யபாலாஸ் temple வே சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. ஏ எல்லாம் நலமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது ஒரு பெருமாள் கோயில் தாங்க. மார்கழி மாதத்தில் பெருமாளை பார்க்கறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கு தான் அந்த உற்சவம் வச்சுருக்காங்களோ தெரில. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கோயில் வெங்கடேச பெருமாளுங்க. மொண்டிப்பாளையம்னு ஒரு ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். நுழைஞ்ச உடனே இந்த கல்மரம் இருக்கு பாருங்க. கருடர் பெருமாளை சேவிச்ச மாதிரி இருக்காரு. நேர் எதிர்க்கே வெங்கடேச பெருமாள் கோயில். அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம், ஆஞ்சநேயர் எல்லாமே இருக்கு. இந்த வெங்கடேச பெருமாளை வணங்கினா திருமணத்தோட நீங்கும், குடும்பம் மற்றும் தொழில் விருத்தி அடையும்னு சொல்றாங்க. பாவங்கள் நீங்கி மோட்சமும் கிடைக்குமா. மல்லி பொட்டுன்னு ஒரு நெற்றியில் இட்டுக்கொள்ள ஒரு நோய்கள் தீரும் என்று சொல்கிறார்கள். இந்த மல்லிப்பொட்டு பற்றி சொல்கிறேன் விரிவாகமா. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே கற்கோயில் தாங்க. இந்த இந்த இடத்துல பாருங்களேன், சிறப்பான ஒரு சிற்பம் பாருங்க. இப்படி கை வச்சா இந்த பக்கம் மான் தெரியுது, இப்படி திருப்பினா இந்த பக்கம் மான் தெரியுது. இது மானா ஆடானே தெரியல, ஆனால் சூப்பரான சிற்பங்க அது. இந்த ஆறு உடல் இருக்கு, ஆனால் ஒரு ரெண்டு மூணு தலை இருக்கு. மூணு தலையில அப்படியே பொறுத்து பொறுத்து பார்க்கலாம். இந்த பக்கம் கை வச்சா அந்த பக்கம் தெரியுது. சூப்பரான சிற்ப கலைங்க அது. இந்த மாதிரி நிறைய சிற்பம் இருக்குங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா மூலவரே ஒரு ஸ்பெஷல் தாங்க. மூலவர் வந்து உருவமா இருக்க மாட்டாரு. அந்த நான்கு பட்டை மாதிரி ஒரு வாழைப்பூ வடிவில் இருக்காருங்க. வாங்க அதையும் பார்க்கலாம்.
சாமிக்கு தளிகை நைவேத்தியம் படைச்சி அஷ்டோத்தர அர்ச்சனைகளை செஞ்சு விசேஷ திருமணம், சுதர்சன ஹோமம், திருக்கல்யாணம்லாம் செஞ்சு வைக்கிறாங்கங்க. திருப்பதியில் நடக்கிற மாதிரியே பூஜைகள் இங்கேயும் நடக்குதுங்க. சாமிக்கு இடதுபுறமா திருப்பாதம்னு இருக்கு. இங்கே சாமியை வணங்க வரும் வரவங்களுக்கு துளசி, வேம்பு, வெள்ளருக்கு, பூ மொட்டு, அரளி, ஊஞ்சல் கறி, எலுமிச்சை சாறு ஆகிய மூலப்பொருள் கலந்த மாதிரி மல்லிப்பொட்டு அப்படின்னு ஒரு சிறப்பு பிரசாதம் கொடுக்குறாங்க. இது தேகத்தில் ஏற்படுற வெண்குஷ்டம் போன்ற அந்த கொடி நோய்களுக்கு மருந்தாக இருக்குங்க. ஊஞ்சல் மரங்கள் நிறைந்த வனமாக இருந்ததால் இவ்வூர் ஊஞ்சல் வாழ் வனம் எனவும், வெங்கடேசர் குடிக்கொண்ட இடமா இருந்ததாலும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசபுரம் எனவும் வேறு பெயர்கள் இருக்குங்க. இது ஒரு கோபுரம் வியூங்க. இத்தலத்துல வெங்கடேச பெருமாள் எப்படி இருக்காருன்னா, நான்கு புறமும் பட்டையாகவும் மத்தியில கூறாக வாழைப்படிவில் இருக்காருங்க. சுயம்பு மூர்த்திங்க. வைணவ தலையில வேற எந்த கோயிலும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு பார்க்க முடியாது. அவ்வளோ சிறப்புங்க. இந்த தூண்லாம் பாருங்க, விதவிதமான சிற்பமா இருக்கு பாருங்க. தெளிவாகவும் இருக்கு. அதே சமயத்துல சுத்தமாகவும் இந்த கோயில் வச்சிருக்காங்க. அதுக்கே அந்த கோயில் நிர்வாகத்துக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கிறோங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே உள்ள போகலாம். இங்க அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்த துர்வாச முனிவர் இங்க இருக்கிற இந்த வெங்கடேச பெருமாளை வணங்கி தான் மோட்சம் அடைஞ்சிருக்காருங்க. வெங்கடேச பெருமாளே நின்று பக்தர்களுக்கு அரும்பாளிப்பதாக கருதப்படுறதால திருப்பதிக்கு போக முடியாதவங்க, வேண்டுதல் நிறைவேற்ற முடியாதவங்க இங்க வந்து நிறைவேற்றுறாங்க. இதனால இந்த தலம் வந்து மேல திருப்பதின்னு ஒரு சிறப்பு பெயர் கொண்டு இருக்குதுங்க. நீங்க திருப்பதிக்கு போறப்ப ஏழு மலையை கடந்து போறீங்கல்ல, அதே மாதிரி இங்க இயற்கையாகவே ஏழு மேடு கடந்து போற மாதிரி அமைப்பு இருக்குங்க. நம்ம கருவறை கிட்ட வந்துட்டோங்க. இதுதான் கருவறை. இங்க வந்து வெங்கடேச பெருமாள் வந்து வாழைப்பூ வடிவில் சின்னதாக தான் இருக்கும். நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புலப்படுவார். வேற எந்த வைணவ கோயிலும் இந்த மாதிரி அமைப்பு நான் பார்த்ததில்லை. சிறப்பான அமைப்புங்க அந்த கோயிலில். இங்க சுயம்புமூர்த்தி கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாருங்க. இக்கோயில அந்த சாமிக்கு கல்யாண உற்சவம் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா இது திருமலை திருப்பதியில எந்த நேரத்துல செய்கிறாங்களோ அதே நேரத்துல இங்கேயும் பூஜை செய்கிறாங்க. இதுதாங்க மூலவர். அதாவது காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை இந்த பூஜை செய்கிறாங்க. அதே திருப்பதியில் செய்கிற மாதிரியே ஆண்டு முழுவதும் பக்தர்களுக்கு பிரார்த்தனையாக வேண்டுதல் நடைபெறுவது தனிச்சிறப்பு. வேத மந்திரங்கள் ஓதப்படுவதற்கு மத்தியில திருமண வைபவம் நடைபெறுதுங்க.
இங்குள்ள இறைவனுக்கு கல்யாண உற்சவம் செய்தால் பக்தர்கள் குடும்பத்தில் அபரிதமான அமைதியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்கு சிறப்பு பூஜை செய்கிறாங்க. அதற்கு செய்யப்படுற முக்கிய ஹோமம் சுதர்சன ஹோமம். அதை செய்யும் பக்தர்களுக்கு அளவற்ற மன நிறைவை தருகுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இறைவனின் சக்கரம், இறைவனின் வட்டு இருக்கு இல்லைங்க, தனது பக்தர்களை எப்போதும் காக்கும்னு சொல்கிறாங்க. இது vishnu வின் அனைத்து பத்து அவதாரங்களும் இருக்குங்க. முக்கிய ஆயுதம் இது. சுதர்சன சக்கரம் தான் சக்கரத்தாழ்வார் என்று அழைக்கப்படுதுங்க. இந்த கோயிலில் புரட்டாசி மாதத்தை தவிர மற்ற நாளில் சில முக்கியமான நாளில் லட்சுமி நரசிம்ம ஹோமம், லட்சுமி ஹயக்ரீவ ஹோமம்னு ஸ்பெஷல் ஹோமம்லாம் செய்கிறாங்க. பார்க்கறதே கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. ரெண்டாவது மற்றும் நாலாவது சனிக்கிழமையில பஜனை நடக்கும். அதுக்கு அப்புறம் அன்னதானமும் நடக்கும். ஏங்க இந்த கோயிலோட தல வரலாறு பார்க்கலாங்களா? பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் ஒரு பசுக்களை மேய்ச்சி வந்த ஒரு சிறுவன் புத்தி சுவாதனம் இல்லாமல் புலம்பிக்கிட்டும் சாமியை வணங்கிட்டும் ஒரு குன்றின் மேலே ஏறி குதிச்சு கொண்டு இருந்து குதித்து கொண்டு இருந்தானுங்க. அவனது நடத்தையில சந்தேகப்பட்ட அவங்க பெற்றோர்களும் ஊர் மக்களும் சேர்ந்து அவனை கண்காணிச்சாங்க. ஒரு நாள் பசுக்கொட்டையில மறைந்து கொண்டு இருக்கும்போது அவன் நான்கு சுமை புளிய விறகுகளை நெருப்புல கொளுத்தி அது எரிஞ்ச பிறகு தனது கையில அள்ளி வாழை இலையில வச்சு அருகில் இருந்த ஒரு கிணத்துல மிதக்க விடுறாங்க. அதன் மேலே ஏறி அமர்ந்து திருப்பதியை நினைச்சு, அதாவது திருப்பதி பகவானை நினைச்சு மந்திரங்களை சொல்லிட்டு இருக்கான். சாமியை பூஜிச்சுட்டு இருந்தான். இதை பார்த்த மக்க மக்கள்லாம் என்ன நினைச்சாங்க, சிறுவன் வடிவில் வந்திருப்பது வெங்கடாஜலபதினு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவனை வணங்கி கோயில் எழுப்ப உத்தரவு கேட்டாங்க. அப்போது அவன் நான்கு ஒட்ட ஒட்டர்களை அழைச்சிக்கிட்டு கொஞ்சம் தூரம் ஓடினான். ஓடி ஒரு மண்ணை அப்புறப்படுத்த சொன்னாப்புல. அந்த குழியில இறங்கி அந்த பாறையை ஓங்கி அடித்தான். அவ்வாறு ரெண்டா பிறந்துக்கும் போது அது கீழே பூமணம் நிறைந்த ஒரு குழி இருந்ததுங்க. அது கீழே வந்து தேவர்களால் பூஜிக்கப்பட்ட ஒரு சாலக்கிராம சிலை, சங்கு, தாமரைக்கண்ணுன்னு இருந்தது. அதனை அப்படியே எடுத்து அருகில் இருந்த பூஞ்ச மரத்து மேலே வச்சு அதன் பின்பு பூஜைகள் செஞ்சுட்டு வந்துருந்துருக்காங்க. மீண்டும் அந்த வெங்கடாஜலபதி அவ்வூருக்கு வடக்கே காயல்பட்டினம் எனும் ஊரில் வடக்கே நின்றிருக்கும் ஒரு புளிய மரத்து கொம்பில் கீழே கொப்பரை தலம் இருப்பதாகவும் அதை எடுத்து வந்து கோயில் எழுப்பும்படியும் கூறினாங்க. அதன்படி தான் இந்த கோயில் எழுப்பப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறதுங்க. இந்த தசாவதார சிற்பம்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. இது ரங்கநாதர்.
கோயிலே ஒரு அமைதி நிலவுது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உணர முடியுதுங்க. நல்ல அருமையான கோயில் இது. கற்கோயிலாகவும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. இது சனி பகவானுங்க. இங்கே சனி தோஷம் விலக ஒரு சிறப்பு பூஜைகள் நடக்குது இந்த இடத்துல. ஒரு vishnu கோயிலில், அதாவது வைணவ கோயிலில் சனி பகவான் இங்கே எழுந்தருளி பக்தர்களின் தோஷம் போக்குறது ரொம்ப அபூர்வம். இத்தலத்தில் அந்த விசேஷம் நடக்குது. நம்ம கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டோம். ஒரு சுற்று வலம் வந்து விட்டோம். இந்த அற்புதமான வெங்கடேச பெருமாளுக்கு ஒரு நன்றி. நம்ம வெளியே போகலாம் வாங்க. இந்த கோயில் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இது நம்ம வடக்கு கோபுரங்க, அதாவது வடக்கு வாயிலுங்க இது. இது ஒரு சின்ன நுழைவாயில் தான், அபூர்வமாக தான் திறப்பாங்க. வாங்க அப்படியே பின்பக்கம் போகலாம். நம்ம பின்பக்கம் வந்துட்டோம் பாருங்க. இதுதான் மேற்கு பக்கம், மேற்கு வாயில். இதுவும் சில நேரத்தில் தான் திறப்பாங்க. இந்த கோயில் திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் நெடுஞ்சாலையில் அன்னூர் சத்தி சாலையில் பாசூர் கிராமத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இது பின்னாடி ஒரு மரம். அவிநாசி வழியாகவும் அந்த கோயிலுக்கு வரலாம். நம்ம வர வழியில் இந்த கோயிலை பார்த்தோங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கான கோயில் இது. அவங்க கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இருக்குது. இதுவும் ஒரு சிறப்பாக ஒரு தெளிவாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். கொடிமரம் வச்சுருக்காங்க. தண்டுக்காரன் பாளையன்ற ஒரு இடத்துல தாங்க இந்த கோயில் இருக்குது. இங்கே வந்து இந்த கோயிலில் உள்ள ப சிலையை பார்த்தா வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. ரேணுகா தேவி சித்தமான ரெண்டு அம்மனோட சிலையும் வச்சுருக்காங்க. பார்க்க சில அபூர்வமாக தான் இருக்குது. இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயம் நமக்கு தெரியல. உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கு ஏதாவது இந்த கோயிலை பற்றி, இந்த சாமியை பற்றி தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஆனால் சாமியை பாருங்கள் எவ்வளோ தெளிவாக அழகாக இருக்குன்னு. இது பெருமாள். இது பக்கத்தில் தான் நான் அந்த ரேணுகா தேவி சொன்னேன்ல, அந்த சிலை பக்கத்தில் இருக்கு பாருங்க. சரி வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம். சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்க. முன்னாடி ரெண்டு லிங்கம் ஒரு குண்டம் வச்சு ரேணுகா தேவி சித்தமான ரெண்டு சிலை வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. சரி வாங்க அப்படியே போகலாம். இதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கட்டும்.
விழுந்து வணங்கிட்டு அப்படியே வெளியே போகலாங்க. நல்ல வியூ, நல்ல ஒரு கோயில் தான் இதுவும். நம்ம அடுத்த கோயில் வந்துட்டோங்க. இது எங்கன்னா தாளக்கரைன்னு லட்சுமி நரசிம்மர் கோயிலுங்க. இதுவும் புகழ்பெற்ற முக்கியமான ஸ்தலங்க இது. வாங்க கோயில் முகப்புக்கிட்ட வந்துட்டோம். எவ்வளோ சிறப்பு இருக்குது இந்த கோயிலில். எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. பில்லி சூனியம், ஏவல் ஆகிய பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும்னா நீங்கள் இந்த லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு அவசியம் வரணும். இந்த கோயில் வந்து எட்டாம் நூற்றாண்டில் தோன்றியதாக வரலாறுங்க சொல்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பரிக்கல், பூரசகுப்பம் அந்த கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா நரசிம்மருடைய மடியில் லட்சுமி தாயார் இருப்பாங்க அமர்ந்த நிலையில். ஆனால் இந்த தாளக்கரையில் லட்சுமி நரசிம்மர், லட்சுமியும் நரசிம்மரும் தனித்தனியே நின்றவன்னு இருக்கிறாங்க. இதுதாங்க தப்பம், இந்த கோயிலோட தீர்த்தம். இங்கே ஆஞ்சநேயர் இருக்காரு. சூப்பரான தரிசனம். சரி வாங்க, அப்படியே ஒரு சுற்று சுற்றி விட்டு போகலாம். சேர சோழ பாண்டியர் காலத்தில் இந்த கோயில் தோன்றியதாக சொல்கிறாங்க. நரசிம்மர் அருளால் தடைபடும் திருமணம், இந்த புத்திர பாக்கியம், தொழில் கடன் நிவார்த்தி, மனநிலை பாதிப்பு, வெள்ளி சூனியம், ஏவல் ஆகிய பிரச்சனைலேருந்து விடுபடணும்னா இந்த கோயிலுக்கு வந்து பக்தர்கள் துளசி மாலை, எலுமிச்சங்கனி ஆகியவற்றை சாமியின் முன்னாடி வச்சு பிரார்த்தனை செஞ்சால் அவங்க பிரச்சனை விலகுதுன்னு நம்பிக்கை. பொதுவாக பெருமாள் கோயிலில் ஆதிசேஷன் மேலே அமர்ந்தபடி சாமி இருப்பார். அவர் கொடை பிடித்த மாதிரி ஆதிசேஷன் இருப்பாங்க. ஆனால் இந்த பிரகாரத்தில் ஒரு விநாயகர் இருக்கிறாருங்க. அவருக்கு தலை மேலே ஒரு தலையுடன் ஆதிசேஷன் கொடையாக காட்சி தருகிறாருங்க. இவரை சர்ப்ப விநாயகர்னு சொல்கிறாங்க. ராகு, கேது, செவ்வாய் மற்றும் புத்திர தோஷம் உள்ளவங்க இவருக்கு திருமஞ்சனம் செய்கிறாங்க. மஞ்சள் இட்டு வேண்டிக்கிறாங்க. நம்ம கோயிலோட கருவறைக்குள்ளே வரோம் வந்துட்டோங்க. லட்சுமி நரசிம்மருடைய கருவறை. இங்கே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் கையில் சங்கு சக்கரத்துடன் சாந்த மூர்த்தியாக இருக்கிறாருங்க. சந்திர விமானத்தில் கீழே அருகில் இருக்கிறாரு. இது ஒரு சிறப்பு. ரெண்டு பேருமே நின்ற குலத்தில் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு சிறப்பு. நரசிம்மர் பீடத்தில் ஸ்ரீ சக்கரம் இருக்கு. அர்த்த மண்டபத்தில் சாலக்கிராமமும் இருக்கு. இந்த சாலக்கிராமம் முதல் நரசிம்மராக வழிபடப்பட்டுள்ளதுங்க. இவர் தான் சந்திரனுங்க. தீபார்த்தனை கொடுக்க போகிறாங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு போவோம். கடன் தொல்லை விலக இவர் அவசியம் கும்பிட வேண்டும். அற்புதமான ஸ்தலங்க அது. பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி, திருவோணம் மற்றும் பிரதோஷ நாளில் சாமிக்கு விசேஷ வழிபாடு நடக்குதுங்க. சாமி சன்னதி எதிர்க்க உள்ள கருடர் சாமி வணங்க இருக்கிறாருங்க. வாங்க நம்ம பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பலாம்.
சாமிக்கு மிகப்பெரிய நன்றி. வாங்க அப்படியே வெளியே வந்துட்டோம். இரணியன் என்னும் அசுரன் அழிப்பதற்காக திருமால் எடுத்த அவதாரமே நரசிம்மருங்க. பக்த பிரகலாதனின் தந்தையான இரணியன் தான் யாராலும் அழிக்க முடியாதபடி வித்தியாசமான வரம் பெற்றிருந்தானுங்க. திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவர் அழித்தார். அப்போது அவர் மிக உக்கிரமாக இருந்தார். உக்கிரம் தணிக்க மகாலட்சுமி அவர் மடியில் அமர்ந்தபடி இருந்ததால் நரசிம்மர் சாந்தமானார். இதன் அடிப்படையில் லட்சுமி நரசிம்மர் கோயில்களில் சாமி மடியில் மகாலட்சுமி அமர்ந்திருப்பார். ஆனால் இந்த தலத்தில் மட்டுமே மகாலட்சுமி தனியாக இருந்து அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு ஓடை இருந்ததாம். ஒரு காலத்தில் வற்றாத ஜீவநதியாக இருந்த ஓடை இப்போ எப்படி இருக்குன்னா, இருக்கிற இடமே தெரிய மாட்டேங்குதுங்க, அந்த மாதிரி இருக்குது. இந்த ஓடை என்றாலே தாளம் என்று பெயருங்க. அதனால இந்த தாளக்கரைன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் திருப்பூர் மாவட்டம் அவினாசி டு புளியம்பட்டி மெயின் ரோட்டில் பதினாலாவது கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வலதுபுறமாக ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த கிளை ரோட்டில் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. பஸ் வசதி அடிக்கடி இல்லை. அந்த மெயின் ரோட்டில் வந்து நீங்கள் மூணு கிலோமீட்டர் வேறு ஏதாவது ஏற்பாடு தான் பண்ணிக்கணும். நல்லா அருமையான கோயிலுங்க. இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஒரு மணி வரை மற்றும் மாலை மூன்று மணி முதல் ஏழு மணி வரை. இங்கேயே சில கடைகள்லாம் இருக்குது. அத்தியாவசிய தேவைக்கு வந்து வாங்கிக்கலாம். ஒரு அற்புதமான கோயிலுக்கு வந்து திருப்தி இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.